அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சுந்தரவேல், JKS computer centre உரிமையாளர். இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த அங்கன்வாடி பெருசாக எல்லாரும் எதிர்பார்த்துருந்தாங்க ரொம்ப நாளாக. அந்த அங்கன்வாடி ஆன பணியாளர்களுக்கும் உதவியாளருக்குமான வேலை வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்போ அது வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது இல்லை, ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதாவது வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி சம்மந்தப்பட்ட அங்கன்வாடி திட்ட, அதாவது குழந்தை வளர்ப்பு திட்ட அலுவலகத்தில் போய் தான் ஃபில் பண்ணி நீங்கள் கொடுத்து அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட்டான வேலை கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து 10th pass பண்ணவங்க வந்து உதவியாளருக்கும், 12th pass பண்ணவங்க அங்கன்வாடி பணியாளருக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து தனித்தனியான ரெண்டுத்துக்கும் எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்றத கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பணியாளருக்கு விண்ணப்பிக்கிறது. பணியாளருக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட்டு பணியாளருக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். ஒன்று வந்து எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குறு அங்கன்வாடி பணியாளர்னு இருக்கும். அதில் வந்து வெறும் 3 போஸ்டிங். நான் வந்து இப்போ கடலூர் மாவட்ட ஜாபை பற்றி மட்டும் சொல்கிறேன். கடலூர் இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த அப்ளிகேஷன் இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு 7000 போஸ்டிங்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் வந்து எப்படி ஃபில் பண்ணணும், என்ன கொடுக்கணுன்றதை கடலூர் மாவட்டத்துக்கான டீட்டெயில் மட்டும் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ கடலூர் மாவட்டத்தில் ரெண்டு பணியாளருக்கு ரெண்டு இருக்கும். ஒன்று வந்து குறு அங்கன்வாடி, இன்னொன்று வந்து நார்மல் அங்கன்வாடி பணியாளர்னு ரெண்டு போஸ்டிங் இருக்கும். ரெண்டுத்துக்குமே 12th தான் குவாலிஃபிகேஷன். ரெண்டுமே பணியாளர் கேடரில் தான் வருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து ஒன்றில் வந்து 3, ஒன்றில் வந்து 222 போஸ்டிங் இருக்குது. அதாவது அங்கன்வாடி பணியாளர், நார்மல் அங்கன்வாடி பணியாளர் வந்து 222 போஸ்டிங்கு. குறு அங்கன்வாடிக்கு வந்து 3 போஸ்டிங், ரெண்டு சேர்த்து 225 போஸ்டிங் இங்கே பணியாளருக்கு மட்டும் கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. இது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இதில் இருக்க ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வாங்கணும். இப்போ அந்த அவங்க வெப்சைட்டில் போய்ட்டு ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நெட் சென்டர் போனீங்கன்னா உங்களுக்கு அவங்களே ஃபார்மை கொடுத்துருவாங்க. அவங்கள்ட்ட போய் நெட் சென்டரில் ஃபார்ம் வாங்கிக்கோங்க. வாங்கினீங்கன்னா நீங்கள் பணியாளராக இருந்தால் பணியாளர் ஃபார்ம் வாங்கிக்கோங்க, உதவியாளர் இருந்தால் உதவியாளர் வாங்கிக்கோங்க. இப்போ பணியாளர் அந்த ஃபார்மை வாங்கிட்டு என்ன பண்ணணும்னா, அவங்க வந்து இந்த ஃபார்மை கிளியராக படித்து பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு செட்டாக கூட வாங்கிக்கோங்க. ஒரு செட்டை வாங்கி ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. கிளியராக படிச்சுட்டு அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, அது கூட வச்சுருக்க டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே வச்சுருங்க. அதில் என்னென்ன டாக்குமெண்ட் பெருசாக கேட்குறாங்கன்னா, ஒன்று வந்து 10th 12th mark sheet, பணியாளர்களுக்கு 10th 12th mark sheet. அடுத்தது வந்து ஜாதி சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து ஏதாவது அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது Aadhaar card, voter ID, PAN card, ஏதாவது ஒரு அட்ரஸ் ப்ரூஃப். இது மெயினாக எல்லாருமே வைக்கணும். இது இல்லாமல் ப்ரூஃப் ஏதாவது வைக்கணும்னா, அவங்க வந்து விதவையாக இருக்கிறாங்கன்னா விதவை சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை வந்து அவங்க வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி, இல்லை ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அதுக்கான ப்ரூஃப், அதுக்கான டாக்குமெண்ட்டை அட்டாச் பண்ணிக்கணும். எந்தெந்த ப்ரூஃப்லாம் எல்லாமே வைக்கிறீங்களோ அது எல்லாத்துக்குமே கீழே நீங்கள் சைன் பண்ணிக்க சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் இந்த ஃபார்மை கிளியராக ஃபுல்லாக ஃபில் படிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, அதில் என்னென்ன கேட்டிருக்கோ எல்லாமே கிளியராக ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த வேகன்சி டீட்டெயில் பற்றிலாம் கேட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் முன்னாடியே கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்தெந்த ஊரில் வேகன்சி அப்படின்ற டீட்டெயில் வந்து அங்கே இருக்கும். அதுபடி நீங்கள் அந்த ஃபார்மை பார்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி இந்த நான் சொன்ன இந்த டாக்குமெண்ட் எல்லாமே அட்டாச் பண்ணி நீங்கள் அங்கே 9ஆம் தேதிக்கு அப்புறம் 24ஆம் தேதிக்குள்ளே என்றைக்கு வேணாலும் நீங்கள் அதை சப்மிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது பணியாளருக்கான ஆப்ஷன்ஸ். அப்புறம் உதவியாளருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக 10வது வந்து பாஸ் ஆகிருக்கணும். முன்னாடிலாம் வந்து 8வது அப்படி இப்படின்னு சொல்லி அப்ளை பண்ண சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக இப்போ வந்து உதவியாளருக்கு 10வது பாஸ் பண்ணிருக்கணும். இவங்களுக்கு சேம் அதே ப்ரொசீஜர் தான். என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து நெட் சென்டர்லேயோ இல்லை வெப்சைட்லேயோ போய் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு இதில் என்னென்ன டீட்டெயில் கேட்குதோ கிளியராக எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க, ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஈவினிங்களும் அதே தான், 10th mark sheet, அவங்க 12th mark sheet வச்சாங்க பணியாளருக்கு விண்ணப்பிச்சுக்கோங்க. நீங்கள் உதவியாளருக்கு விண்ணப்பிக்கிறவங்க 10th mark sheet வச்சுங்க, ஆதார் கார்டு வச்சுங்க, ஜாதி சர்டிஃபிகேட் வச்சுங்க. அது இல்லாமல் அடிஷ்னல் ப்ரூஃப் கேட்டாங்கன்னா அதுவும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சு இதில் இருக்க கிளியராக வேகன்சி டீட்டெயிலாம் வந்து அந்த திட்ட அலுவலர் ஆஃபீஸில் போய் கேட்டுக்கோங்க. அதுபடி நீங்கள் இதை ஃபில் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இது உதவியாளருக்கு எத்தனை போஸ்டிங்னா 243 போஸ்டிங் இருக்குது கடலூர் மாவட்டம் ஃபுல்லாக. நீங்கள் சம்மந்தப்பட்ட வட்டார குழந்தை வளர்ப்பு திட்ட அலுவலகத்தில் போய் நீங்கள் ஃபார்மை வந்து சமர்ப்பித்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து இதுக்கான ப்ரொசீஜர். இந்த ரெண்டு மெத்தடு, ரெண்டு போஸ்டிங் தான் இருக்குது. ரெண்டுத்துக்கும் நீங்கள் எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் குவாலிஃபிகேஷன் 10th 12th. ஓகேங்களா? இதுதான் டீட்டெயில். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க, நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஏதாவது இருந்தால் கூட உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது போல் மேலும் ஜாப் சம்பந்தமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.